அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற அந்த ஜோட முறையில் கணவன் மனைவியாக தம்பதி சகிதமாக வாழுகின்ற நம்முடைய வந்து நான்கு குடும்பங்களில் ஜாதகத்தை எடுக்கிறோம். சரிங்களா? ஒன்று ஒன்று ஒவ்வொரு குடும்பம், கணவன் மனைவி ஜாதகம் ரெண்டும் கம்பேர் பண்ணி போட்டிருக்கோம். எதற்காக அப்படின்னா, திருமண பொருத்தம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அட்சய லக்னத்திற்கு அட்சய லக்னம் பாருங்கள், ஏஎல்பி டு ஏஎல்பி. அதே மாதிரி அட்சய ராசி டு அட்சய ராசி பாருங்கள். அப்படி பொருத்தம் இருந்தால் திருமணம் முடிங்க, ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு பாருங்கள் அப்படின்னு நம்மளுடைய ஆசிரியர் உயர்திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா வந்து சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க எல்லாரும் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அட்சய லக்ன பத்ததி வரலை. சரிங்களா? இப்போ தான் வந்திருக்கு. சரிங்களா? அப்படி இருக்கிறனால நம்ம வந்து இன்றைய தினத்தில் இவங்களை சந்திக்கின்ற பிரச்சனைகள் என்ன, எப்படி இவங்க தற்காத்து போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு சிறு விளக்கமாக கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த ஜாதகம் எடுத்துக்கிடுவோமே. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து பெண் பெண் போட்டது, இது வந்து ஆண் போட்ட ஆண். சரிங்களா? இது ஒரு ஜாதகங்கள். சரிங்களா? இதில் வந்து பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்சய லக்னம் வந்து மேசம் போகுது, ஆணுக்கு வந்து அட்சய லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பமாக போகுது. அப்போனா இந்த ஏஎல்பிக்கு இந்த ஏஎல்பி ஒன்று பதினொன்னா இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் அங்கே வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா சண்டை நடந்துகிட்டு இருக்கு. எப்படி குடும்பத்துக்குள்ளே ஒரு சில கருத்து வேறுபாடு நடக்குது. ஏன் நடக்குது அப்படின்னா, இவங்களுடைய அட்சய நட்சத்திர புள்ளி கார்த்திகை ஒன்று, சூரியன் எட்டில் இருக்கார். அதாவது ஜாதகிக்கு அட்டமஸ்தானத்தில் இயங்குகிற நட்சத்திரம் கார்த்திகை ஒன்று இயங்குது. அதே நேரத்தில் கணவராக இருக்கிறவருக்கு பூரட்டாதி ஒன்று இயங்குது கும்பத்துலேருந்து. குரு பகவான் எங்கே இருக்காருன்னா ரெண்டு பதினொன்றுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர், இதுக்கு ஆறில் இருக்கார். சரிங்களா? அப்போனா இருவருக்குமே இயங்குகின்ற நட்சத்திரங்களாக இருக்கின்ற இங்கே வந்து சூரியன், இவருக்கு வந்து குரு. சரிங்களா? அவரவங்க அட்சய லக்னத்திற்கு எட்டாகவும் ஆறாகவும் இருக்கிறனால இருவருமே புரிந்து கொள்ளாத மனநிலை இருக்கிறதுனால சண்டை நடக்குது. ஆனால் ஒரே குடும்பத்தில் ஒன்றா தான் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னம்னா, இந்த அட்சய லக்னாதிபதி செவ்வாய், இந்த அட்சய லக்னாதிபதி சனி, ரெண்டு பேருமே சரிங்களா ஒரே கட்டத்தில் வர்றாங்க. இவங்க ஜாதகத்துக்கு செவ்வாய் வந்து ஐந்தில் இருக்காங்க, இவங்களுடைய ஜாதகத்துக்கு சனி பகவான் ஏழில் இருக்கார். அப்படின்னா இரண்டு லக்னாதிபதிகளும் ஒரே இடத்துல இருக்கிறனால இவங்க வந்து கணவன் மனைவிகள் வந்து கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? அட்சய லக்னம் எப்படி இருக்குது? ஒன்று பதினொன்று சூப்பராக இருக்கணும். சரிங்களா? ஆனால் அங்கே என்ன நடக்குது? அட்சய நட்சத்திர புள்ளி சரியில்லாத தன்மையில் இருவருக்கு இருக்கிறனால பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அட்சய லக்னாதிபதிகள் சேர்ந்து இணைந்து இருப்பதனாலையும் நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறனாலையும் கணவன் மனைவிக்குள்ள பிரிந்து விடலை, டைவர்ஸ் வரைக்கும் போகலை, தன் வாழ்க்கையை வந்து தற்காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த முதல் ஜாதகம் சொல்லுது. சரிங்களா? இதுக்கு அடுத்து ரெண்டாவது ஜாதகம். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இருவருக்குமே தனுசு அட்ச லக்னம் இயங்குது. அப்படின்னா ஏஎல்பி டு ஏஎல்பி ஒன்றாக இயங்குது. கணவன் மனைவி இருவருக்குமே ஒன்று தான். கணவனுக்கு பூராடம் மூணு, சரிங்களா? மனைவிக்கு வந்து மூலம் நாலு, சரிங்களா? இருவருக்குமே லக்னாதிபதி ஒன்று தான். ஆனால் இந்த பெண்ணின் லக்னாதிபதியாக இருக்கிற குரு இந்த தனுசு லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துலையும், சரிங்களா, இந்த ஆணுடைய தனுசு அட்ச லக்னத்திற்கு லக்னாதிபதியாக இருக்கிற குரு மேசத்தில் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே சஷ்டாசகம். அதாவது லக்னாதிபதிகள் அப்படிங்கிற தனுசு அட்ச லக்னத்துக்கு லக்னாதிபதிகள் வந்து இருவருமே ஆறு எட்டாக இருக்கிறாங்க ரெண்டு பேருக்கும். அப்போனா உடலால் ஒன்று சேர்ந்து செயல்பட முடியலை. அட்சய லக்னம் இருவருக்குமே ஒன்று. ஆனால் லக்னாதிபதி அங்கே வந்து என்ன ஆயிடுறாங்க? சஷ்டாசம் ஆயிடுறாங்க. சரிங்களா? அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இயங்குகின்ற நட்சத்திரம் இவங்களுக்கு கேது, ஆணுக்கு வந்து பூராடம் மூணு சுக்கிரன். அப்படின்னா இங்கே நட்சத்திரங்கள் என்ன செய்யுது? காப்பாற்றுது. எப்படி? அட்சய நட்சத்திரம் என்ன செய்யுது? ஒன்று பதினொன்றாக இயங்குது. அப்படி இருக்கிறனால கணவனுக்கு ஆறு பதினொன்றுக்குரிய சுக்கிரனுடைய செயல்பாடுகள் மூன்றாம் இடத்துலேருந்து செயல்பட்டு கொண்டிருந்தாலும் பெண்ணுக்கு இயங்குகின்ற நட்சத்திரமாக இருக்கின்ற கேது பகவான் லக்னத்தில் இருப்பனாலையும் சுக்கிரனிலிருந்து கேது பதினொன்றா இருப்பதனாலையும் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஒன்றா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இது ரெண்டாவது ஜாதகம். சரிங்களா? இதுக்கு அடுத்து வந்து இந்த ஜ இந்த ஜாதகமே வருவோம். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அட்சய லக்னம், சரிங்களா, பெண்ணுக்கு வந்து மீனம், ஆணுக்கு வந்து விருச்சிகம். சரிங்களா? அப்போனா ஒன்று இங்கேருந்து என்னம்னா லக்னம் வந்து ஏஎல்பி டு ஏஎல்பி எப்படி போகுது? ஒன்று ஒன்பது பாக்கியமாக இருக்குது. அப்படியே உடல் அப்படிங்கிறது லக்னம், அட்ச லக்னத்துக்கு அட்ச லக்னம் ஒன்று ஒன்பதாக இருக்குது. ஆனால் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பெண்ணின் லக்னாதிபதி யார் அப்படின்னா குரு ரெண்டாம் இடத்துல விட்டுருக்கிறாரு. சரிங்களா? பெண்ணுக்கு இயங்குகின்ற நட்சத்திரம் ரேவதி, அவங்க எங்கே இருக்கிறாங்க? இங்கே மூன்றில் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போனா இந்த லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியுமே ஒன்று பன்னிரெண்டாக இருக்காங்க. யாரு? பெண்ணுக்கு. அதே மாதிரி ஆணுக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம், லக்னாதிபதி செவ்வாய் லக்னத்திலே இருக்கிறாரு. சரிங்களா? அவங்களுக்கு இயங்குகின்ற நட்சத்திரம் நம்மளுடைய வந்து அனுசம். சரிங்களா? அனுசம் நாலு. சனி பகவான் எங்கே இருக்கிறாரு? இந்த ஆணுக்கு பதினொன்றாம் இடத்துல விட்டுருக்கிறாரு. சரிங்களா? அப்போனா ஆணின் தன்மை நன்றாக இருக்குது. எப்படி? ஆணுடைய லக்னாதிபதி செவ்வாய் நல்லா இருக்காரு, ஆணினுடைய நட்சத்திராதிபதி சனி பகவான் நல்லா இருக்காரு. செவ்வாயிலேருந்து சனி ஒன்று பதினொன்றா இருக்குது. ஆனால் இந்த கணவன் மனைவி அப்படின்னு தம்பதி சகோதரமாக செட்டு சேர்க்கும் பொழுது பெண்ணின் லக்னாதிபதி குரு, சரிங்களா? ஆணின் லக்னாதிபதி செவ்வாய், இருவருமே சஷ்டாசகமாக இருக்கிறாங்க. ஆறு எட்டாக இருக்கிறாங்க. இங்கே குருவும் செவ்வாயும் ஆறு எட்டாக வந்துடுறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறனால இவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு வந்து கோர்ட்டு கேஸ் ஃபைலிங் ஆகி பிரச்சனை ஆகி பிரிஞ்சிருக்கிறாங்க. எப்படி இருக்கிறாங்க? பிரிஞ்சிருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறனால கொஞ்சம் மனவேதனைகள் இருக்குது. ஆனால் அங்கே எப்படி இருக்குது? எங்கன்ற நட்சத்திரம் பெண்ணுக்கு ரேவதி ரெண்டு, புதன் நல்லா இருக்கார். இந்த ஆணுக்கு அனுசம் சனி இங்கே நல்லா இருக்காங்க. அப்படின்னா நட்சத்திரத்தை என்னம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, நட்சத்திரத்தின் அடிப்படையில் ஒன்று ஐந்தாக இருக்குது. லக்னத்தின் அடிப்படையில் ஆறு எட்டாக இருக்குது. அப்படின்னா என்ன ஆகுது? அட்சய லக்ன பொருத்தம் இல்லை. ஆனால் மேலோட்டமாக பார்க்கும் பொழுது இவங்க வந்து மீன லக்னம், ஆண் வந்து விருச்சிக லக்னம், ஒன்று ஒன்பது பாக்கியமாக இருக்கணும். ஆனால் இங்கே என்ன நடக்குது? சண்டை போட்டிருக்காங்க. சண்டை போட்டு கோர்ட் கேஸ் ஃபைலிங் ஆகி பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்போ இப்படியே இந்த மூணு ஜாதகத்திலையும் பார்க்கும் பொழுது அட்சலக்கணத்துக்கு அட்சலக்கணம், அதாவது இதுங்க வந்து பெண்ணுக்கு ஆண் ஒன்று பதினொன்றா இருக்குது. இங்கே ஆணும் பெண்ணும் ஒன்றாக இருக்குது. நல்லா பாருங்கள், அட்சலக்கணம் ரெண்டுமே ஒன்று. இந்த அட்சலக்கணம் வந்தோம் அப்படின்னா ஆணும் பெண்ணும் ஒன்று ஒன்பதாக இருக்குது. ஆனால் பிரச்சனை இந்த மூணு ஜாதகத்தில் இருக்கானா இருக்குது. எப்படி இதுங்கேயும் பிரச்சனை இருக்குது, இங்கேயும் பிரச்சனை இருக்குது, இங்கேயும் பிரச்சனை இருக்குது. சரிங்களா? ஆனால் இந்த இடத்துல வந்து கடுமையாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கோர்ட் கேஸ் ஃபைலிங் போயிருக்காங்க. என்ன காரணமாக? இயங்குகிற நட்சத்திரம் வந்து அனுசம். சரிங்களா? சனி பகவான் மெதுவானவர். இவங்களுக்கு வந்து ரேவதி புதன் அதிபயங்கரமான வேகமானவர். எப்படி முப்பது நாள் ஒரு கட்டத்தை கடந்து போயிடுவார். நம்மால் ஒரு கட்டத்தை கடக்கணும் சனி பகவான் ரெண்டரை வருஷம் ஆகும். அப்படின்னா ரெண்டு பேருக்குமேனா புரிந்துணர்வு, இயக்க நிலைகள், ஒரு ஆள் வேகமாகவும் ஒரு ஆள் மெதுவாக செல்கின்ற தன்மையாக இருக்கின்றனால சில தடுமாற்றங்கள் இந்த ஜாதகத்தில் வருது. சரிங்களா? அப்படியே அடுத்த ஜாதகத்துக்கு வருவோம். இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆண். சரிங்களா? ஆணின் அட்சலக்கணம் வந்து சிம்மம், பெண்ணின் அட்சலக்கணம் வந்து கன்னி. அப்படின்னா இரண்டு பேருடைய அட்சலக்கணமே எப்படி வருது? ஒன்று பன்னிரெண்டாக வருது. சரிங்களா? ஆணின் அட்சய நட்சத்திர புள்ளி சுக்கிரன், அவர் வந்து லக்னத்தில் இருக்கிறாரு. சரிங்களா? பெண்ணோட அட்சய நட்சத்திரம் என்னன்னா சந்திரன், அஸ்தம் மூன்று, அவர் வந்து இந்த லக்னத்துக்கு ரெண்டில் இருக்கார். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆணின் லக்னாதிபதி யாருன்னா சூரியன், இங்கே வந்து இந்த இடத்துல வந்து ரெண்டில் இருக்கார். பெண்ணின் லக்னாதிபதி யாருன்னா புதன். இந்த ரெண்டு பேரையும் பார்த்தோம்னா புதனும் சூரியனும் ஒன்று பன்னிரெண்டாக இருக்காங்க. அப்போனா அட்ச லக்னாதிபதி ஏஎல்பி டு ஏஎல்பி ஒன்று பன்னெண்டு, லக்னாதிபதிகள் ஒன்று பன்னெண்டு. ஆனால் இயங்குகின்ற நட்சத்திரம் என்ன அப்படின்னோம்னா அஸ்தம் அப்படிங்கிற சந்திரன், இங்கே வந்து சுக்கிரன், பூரம் ஒன்றுங்கிற சுக்கிரன். இவங்க யார்? ஒன்று பதினொன்றா இருக்காங்க. எப்படி நட்சத்திரம் எப்படி வருது? ஒன்று பதினொன்றா இருக்குது. அப்படி இருக்கிறனால இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் சரி கிடையாது, இருந்தாலும் ஒன்றா வாழ்கிறாங்க.
பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா கிரகங்களோட இயக்கங்கள். அப்புறம் நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னோம்னா, எனக்கு வந்து மேட்ரிமோனியில் ஒரு ஜாதகத்தை பார்த்தேன். எப்படி என்னோட பையனோட அட்ச லக்கணம் தனுசாக இருக்குது, பெண்ணோட அட்ச லக்கணம் நமக்கு வந்து கும்பமாக இருக்குது, அட்ச லக்கணத்துக்கு அக்கல் அட்ச லக்கணம் நல்லா இருக்குது, திருமணம் முடிச்சிடலாம் அப்படின்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சிக்கலை சந்திப்பீங்க அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தை வந்து பதிவிடுறோம். இது ஏன் இப்படி இந்த பதிவு கிட்டத்தட்ட எட்டு ஜாதகம் உள்ள கம்பெனிங்க கிடக்கு, ரெண்டு ரெண்டாக கலந்துருக்கு. சரிங்களா? ஏன் இந்த நான்கு குடும்ப ஜாதகம் நம்ம போடுறோம் அப்படின்னா, திருமண பொருத்தம் அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப உள்ளார்ந்து பார்க்கணும் அப்படிங்கிறதையும், கணவன் மனைவி இருவருடைய வாழ்க்கை நிலைகள் வந்து அட்ச லக்கணத்துக்கு அட்ச லக்கணம் எப்படி இருக்குது, அட்சய நட்சத்திர புள்ளி டு அட்சய நட்சத்திர புள்ளி எப்படி இருக்குது, அட்சய ராசி டு அட்சய ராசி எப்படி இருக்குது, தசா பொருத்தங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறதையும், மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆள்கிட்ட தப்பு இருக்கும் பொழுது, இப்போ நம்ம முதல் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம். இங்கே பாருங்கள், பெண்ணின் நட்சத்திர புள்ளி கார்த்திகை பாருங்கள் எட்டில் இருக்காங்க, ஆணின் நட்சத்திர புள்ளி குரு ஆறில் இருக்கார். அப்போனா இங்கே வந்து ஆணும் சரியில்லை பெண்ணும் சரியில்லை. ஆனால் லக்னாதிபதிகள் ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கனால இங்கே வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாலும் ஒரு வீட்டுக்குள்ளே வாழ்கிறாங்க, வெளியில் போகலை, வீட்டு சத்தை வெளியில் கேட்கல, பிரச்சனை இருக்குது. சரிங்களா? அப்போனா நம்மளுடைய குடும்பம் அப்படின்னு நம்ம வரும் பொழுது மொத்தம் பன்னிரெண்டு கட்டங்கள் இருக்கின்றன. நம்மளோட ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயா என்ன சொல்லுவாங்க, ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு மார்க் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நம்மளுக்கு வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி இப்படி யாராக ஒருத்தவங்க நம்முடைய குடும்பம் சார்ந்த வி விஷயங்களில் லிங்க் ஆகும் பொழுது, எப்படி இந்த அட்டமாதிபதி அப்படிங்கிறவர் குடும்பஸ்தானத்தை பார்க்கும் பொழுது வீட்டுக்குள்ளே சண்டை வரும். எப்போ வரும்? அட்சய லக்னம் நல்லா இருந்தாலும் அட்சய நட்சத்திரங்கள் நல்லா இருந்தாலும் பிரச்சனை உண்டானா உண்டு. அப்போனா நம்ம ஜாதகத்தை உள்ளே போய் இன்னும் பார்க்கணும். அதாவது மேலோட்டமாக பார்த்துட்டே இருந்தால் சரியாக வராது அப்படின்னு உணர முடியும். எப்படி இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லுவாங்களேன். ஒரு அழகான கொய்யாப்பழம் இருக்குது, பார்த்தானே பளிச்சுன்னு பளபளன்னு இருக்குது. அப்புறம் நல்லா கனிந்த பழம் நல்லா இருக்குது அப்புறம் நம்ம வாங்கி சாப்பிட வாங்கி ஒரு கடி கடித்தோம்னா உள்ளே புழு இருக்கும், இல்லை சின்ன வண்டு இருக்கும், இல்லை வண்டு குடஞ்ச மாதிரி இருக்கும். பார்க்குறக்கு உருவத்தில் அழகாக இருக்குது, பளிச்சுன்னு இருக்குது. ஆனால் அதை பயன்படுத்தும் பொழுது தான் அதனுடைய தன்மைகள் என்னன்னு தெரியுது. அதுபோல் நம்மளுடைய ஜாதகத்தை வாங்கினோமே, அது இவங்களுக்கு ஒரு அச்சலக்கணம் போது அவங்களுக்கு ஒரு அச்சலக்கணம் போகுது, ஆ பொறுத்த இருக்க மாதிரி தெரியுது, கொண்டாங்க ஒரு பத்து இருபது ஜாதகத்தை கொண்டாங்க, நாங்கள் என்னென்னு தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பிரச்சனை யாருக்கு அப்படின்னா தம்பதியை வாழ போகிறவங்களுக்கு தான். அப்படிங்கிறனால நம்முடைய ஆசிரியர் உயர் திரு போதமூர்த்தி ஐயா சொன்னபடி கொஞ்சம் ஆறாமறா பதறாமல் நம்முடைய வாழ்க்கை நிலை என்ன ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு பொருத்தி பார்த்து உங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும், இவங்களுடைய தன்மைகள் ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளும் கழித்து மாறுபடுது அப்படின்னா ஆணினுடைய ஜாதகம் மாறுபடுது, இல்லை பெண்ணினுடைய தன்மைகள் மாறுபடுது அப்படின்னா கணவன் மனைவி இருவரில் யார் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறதையும் விளக்கி எடுத்து சொல்லி உங்களுடைய வாழ்க்கை நிலை உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி இப்படித்தான் செல்ல போகிறது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறையாக இருப்பது நமது அட்சலக்கண பற்றி ஜோட முறை அப்படிங்கிறதையும் இதை கண்டுபிடிச்சி கொடுத்த எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌரமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்ற அனைத்து மூத்த குருமாருக்கும் இந்த தருணத்தை நன்றி தெரிவிக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நம்மளோட சேனல்ஸில் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.